அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தளர்வு பயிற்சிகள். அதாவது ஆசனங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட உடம்ப வந்து நல்லா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆசனங்கள் பண்ணாம வந்து நல்லா இருக்கும். சரி, எப்பயுமே ஆசனமே சொல்லிகிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு தளர்வு பயிற்சிகள் வந்து சொல்லிடுறேன். நிறைய இருக்குது, ஒரு சிலது மட்டும் உங்களுக்கு வந்து இப்போ சொல்கிறேன். முதல்ல பார்த்துடலாம். இப்போது வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. கையை வந்து கொஞ்சம் நல்லா முன்னாடி இப்படி வச்சுருங்க. அதுக்கப்புறம் முட்டி போட்டு டோ டக் பண்ணிட்டோன்ட்டு அப்படியே உங்களோட பேக் அப்படியே பின்னாடி கொண்டு போயினீங்கன்னா கால் வந்து நேராக அப்படியே வந்துடும். ஒரு காலை எடுத்துகிட்டு வந்து வலது காலை எடுத்துகிட்டு வந்து வலது கையை தாண்டி இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு ரெண்டு கைகளுமே மடக்க போகிறோம். இந்த எல்போவை வந்து இப்படி மடக்க போகிறோம். மடக்கிட்டு இப்படி வைக்கிறோம். தலை கீழே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி வந்துட்டு கைகள் நேராக வந்து இப்படி எடுத்துட்டு மறுபடியும் வந்து பர்வதாசனம் வரும். இப்போ அதை அப்படியே வந்து இடது காலில் பண்ணிக்கலாம். இடது காலை எடுத்து இடது கை பக்கத்தில் வச்சுட்டு கைகளை மடக்கி இப்படி வரும். நம்ம புஷ்அப் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வரும். மறுபடியும் காலை கொண்டு வந்து பர்வதாசனால வைக்கிறோம். கை பொசிஷனையும் கால் பொசிஷனையும் மாற்றக்கூடாது. உங்கள் உடம்பு மட்டும்தான் முன்னாடி போயிட்டு போயிட்டு வரணும். வேணும்னா உங்கள் கையை வந்து நீங்கள் ரெண்டும் பக்கத்துல கூட வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு முறையை செஞ்சிடலாம். அப்படியே நேராக்கிட்டு இடது காலை எடுத்து வச்சுட்டு வரும். இந்த மாதிரி நிறைய தடவை வந்து செய்யலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் செஞ்சிடலாம். நேராக்கிட்டு வந்துடுறோம். இடது காலை எடுத்து வச்சு வந்துடுறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து செஞ்சிடலாம். இந்த பர்வதாசனாலேருந்து உங்களுக்கு நிறைய பண்ணுறது இருக்குது. இப்போ அடுத்தது பண்ணிடலாம். அதே மாதிரி பர்வதாசனம் வந்துடுறோம். பர்வதாசனம் வந்துட்டு வலது காலை எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு இந்த முட்டி கீழே படாமல் இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு வலது கையை இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்குறோம். தூக்கிட்டு அதோட விரல் நுனி விரல் நுனிகளில் வந்து பார்க்குறோம். சில வினாடிகள் இருந்துட்டு வந்துடலாம். மறுபடியும் வலது கால் எடுத்துகிட்டு வந்து பர்வதாசனால வச்சுருங்க. இப்போது இடது காலை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு இடது கையை மேல் நோக்கி வந்து பாருங்கள். உடம்பு நல்லா இப்படி திருப்பிட்டு மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு கைகள் வந்து மேல் நோக்கி பார்க்கணும். இதை அப்படியே வந்துடலாம். ஒரு இடது ஒரு வலது பண்ணாதான் ஒன் டைம் அந்த மாதிரி வச்சுட்டு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ வலது கால் எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். வலது கையை மேல் நோக்கி வைக்கிறோம்.
மறுபடியும் பர்வதாசனம் வந்துருங்க. இடது காலை வைக்கிறோம். பர்வதாசனம் வந்துருங்க. தளர்ச்சி அடைஞ்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு இழுத்து வெளியே விடலாம். இது வந்து அப்படியே டைனமிக்காக பண்ணணும். டைனமிக்னா தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணும். கொஞ்சம் நீங்கள் மூச்சு வ இதாகுது, ரொம்ப வாங்கிட்டே இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தளர்ச்சி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மறுபடியும் பண்ணலாம். இப்போ மறுபடியும் வந்து பர்வதாசனாக்கு போயிடலாம். பர்வதாசனம் பண்ணாலே உங்களோட முதுகும் கால்கள் எல்லாமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு Stretch கிடச்சிரும். பர்வதாசனாக்கு வந்துடுறோம். வந்துட்டு வலது காலை வலது கைக்கு பக்கத்தில் வைக்கிறோம். இடது காலை இடது கைக்கு பக்கத்தில் வைக்கிறோம். மாலாசனா வந்துடும். கைகளை மார்பு பகுதியில் வச்சுட்டு இப்படி மாலாசனா வந்துடும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி காலை எடுத்து பின்னாடி வைக்கிறோம். வலது காலை இடது காலை எடுத்து பின்னாடி வைக்கிறோம். பர்வதாசனா. இப்போ மறுபடியும் அதே மாதிரி வைக்கிறோம். வலது காலை பின்னாடி வைக்கிறோம், இடது காலை பின்னாடி வைக்கிறோம். பர்வதாசனம். இதில் வந்து சில வினாடிகள் வந்து இந்த மாதிரி இருக்கலாம். பர்வதாசனம் வந்துட்டும் தளர்வு அடைஞ்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து கைகள், கால்கள், முதுகு தண்டுக்கு இது எல்லாமே வந்துடும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். அப்போ ஸ்பைன் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரைட்டாக ஆகிறதுக்காக வந்து ஒரு சிலது வந்து பண்ணி போகிறோம். வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. இந்த காலை வந்து வஜ்ராசனாக்கு காலே வந்து கொஞ்சம் விரிச்சு வைக்க போகிறோம். இந்த குதிக்காலில் உட்காந்துருப்பீங்க, ஆனால் முட்டிகள் மட்டும் வந்து இப்படி விரிக்க போகிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. மூச்சை எடுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விடுங்க. உங்களோட தாடை பகுதியை வந்து கீழே வைக்கிறோம். முதுகு வந்து நே நல்லா நேராக நீட்டி வந்துடும். நீங்கள் பார்க்குறது வந்து நேராக பாருங்கள். உங்களோட ஃபோர்ஹெட் வந்து கீழே வைக்க வேண்டாம். உங்களோட அந்த தாடை பகுதி, சின் பகுதியை வந்து கீழே வச்சிங்கன்னா கொஞ்சம் முதுகு தண்டு நேராக வரும். இதுலேயே இருக்கலாம். உங்களுக்கு கை எவ்வளோ நீட்டி வைக்க முடியுமோ அவ்வளோ நீட்டலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். தொடை பகுதி வந்து நல்லா அப்படி விரிவடைஞ்சிரும். இந்த பெல்விக் ரீஜன் சொல்கிறாங்களே, இந்த இடம் நல்லா ஓப்பன் ஆகிடும். உங்களோட ஸ்பைன் முதுகு தண்டு நல்லா நேராகிடும். கைகள் நல்லா வந்து ஸ்ட்ரைட்டன் ஆகிடும். மொத்தமாக உடல் முழுக்க நல்லா வந்து தளர்வடைஞ்சிரும். கைகள் மேல் நோக்கி நீட்டிட்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுக்கலாம்.
அப்படியே கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. உங்கள் தாடை பகுதியை வந்து கீழே வைங்க. கைகள் நல்லா நீட்டி வைங்க. உங்கள் கைகள் நீட்ட நீட்ட தான் உங்கள் முதுகு தண்டு நல்லா நேரம் ஆகும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இப்போ காலில் ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. காலில் நீட்டி கொஞ்சம் தலை சரிஞ்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கால் மடக்கி வைக்கும் போது, வஜ்ராசனம் வைக்கும் போது இந்த இடம் இந்த இடம் கண்டிப்பாக வந்து வலிக்க தான் செய்யும். அதனால் வந்து நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு தலகணி அதெல்லாம் போட்டு அந்த கால் மேலே வச்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரிலாம் செய்யலாம். இப்போது மறுபடியும் வந்து நம்ம வஜ்ராசனாக்கு வரோம். கைகள் நல்லா மேலே உயர்த்திட்டு மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுடுறோம். இது வந்து பாலாசனா. இந்த பாலாசனாலேருந்து அப்படியே கொண்டு வந்து புஜங்காசனாக்கு வந்து வந்துடுறோம். நல்லா உடலை வந்து பின்னோக்கி வளைக்கிறோம். தோள்பட்டை நல்லா அப்படி விரிச்சிட்டு மார்பு பகுதியை நல்லா விரிச்சிட்டு இப்படி பின்னோக்கி வந்து பார்க்கணும். மறுபடியும் வந்து பாலாசனாக்கு வந்துடும். இதுலேயும் உங்கள் கை பொசிஷனையும் கால் பொசிஷனையும் நீங்கள் மாற்றக்கூடாது. அப்படியே வந்து உங்கள் உடம்பு மட்டும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரணும். மறுபடியும் வாங்க, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம கைகள், கால்கள், முதுதண்டு அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த சைடில் இந்த சைட் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கால்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி சுக்காசனாலே வச்சுக்கோங்க. தலை ரொம்ப கீழே தொங்க விடாமல் இப்படி வச்சுக்கோங்க. இது அப்படியே வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரலாம். தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு கைகள் ஏதாவது வலிக்குது, கால்கள் வலிக்குதுன்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது புஜங்க ஆசனம்லாம் பண்ணும்போது இந்த தோல் நல்லா பட்டையை வந்து இப்படி நல்லா இப்படி விரிச்சு வச்சிருப்போம். மார்பு பகுதி நல்லா இப்படி விரிச்சு வச்சிருப்போம். விரிச்சு வச்சுட்டு பின்னாடி குனியும் போது இந்த இடம்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சு இப்படி சுழற்சி பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா அந்த வலியெல்லாம் உடனே போயிடும். இல்லை செஞ்சு முடிச்சிட்ட அப்புறம் எனக்கு வலி அப்படியே இருக்குன்னா நீங்கள் அடுத்தது வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்கும். உடம்பு வலிக்குது அதனால நம்ம செய்யலை, அப்புறமேட்டு செய்யறேங்கிற மாதிரி ஆயிடும். அதனால உடனே உடனே அந்த தீர்வுக்கு வந்து காணிடும். அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து செய்யறதுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை மாதிரி வந்து நிறைய தளர்வு பயிற்சிகளை வந்து செஞ்சுக்கலாம். செய்யும் போது என்ன ஆயிடும்னா நம்மள உடல் முழுவதுமே வந்து நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைச்சிரும். அப்புறம் நீங்க எந்த ஆசனம் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து செய்ய வந்துடும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்க செய்யும் போது ஒரு சிலருக்கு வந்து ஆஹ் அந்த இப்போ எப்படி நம்ம புஜங்காசனம் செய்யும் போது எங்களுக்கு பின்னாடி வந்து பேக் வலிக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே ரொம்ப வலிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம வஜ்ராசனா போட்டு காலை வந்து நம்ம விரிச்சு வச்சிருப்போம். விரிச்சு வச்சுட்டு அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் வந்து நம்ம பண்ணணும். அதே மாதிரி முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களா இருந்திருந்தீங்கன்னா அதில் அந்த ஆசனம்லாம் தவிர்த்துடலாம். மற்றது உங்களுக்கு எது செய்ய வருதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய சீக்வன்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். பர்வதாசனாலேருந்து காலை எடுத்துட்டு கையை வந்து மேல் நோக்கி வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. அதுலேருந்தே ஒரு புஷ்அப் எடுக்கிற மாதிரி பண்ணுறது, அது மாதிரிலாம் பண்ணும்போது கொஞ்சம் இந்த இடத்துல வந்து கைகள் வந்து வலிக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் செஞ்சு முடிச்சிட்ட அப்புறம் கைகள் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து சரியாயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைன்யூட்டாக நீங்கள் கவனிச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு இது வந்து இன்னொரு சீக்வன்ஸ் பண்ணும்போது கைகள் மேல் நோக்கி இப்படி வச்சு வச்சுருப்போம். அப்போ அதில் என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் வந்து நல்லா முருங்கத்தன்மை ஏற்படுது. கண்கள் வந்து நீங்கள் மேலே பார்க்கறதுனால கண்களுக்குமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால இதில் பயன்களும் சேர்ந்து வந்துடும். உங்களுக்கு வந்து ஆசனா செய்கிறதுக்குள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட உள் உறுப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நல்லா வந்து ஆக்டிவாக வந்து இருக்கும். இந்த ஆசனங்கள், தளர்வு பயிற்சிகள் எல்லாருமே வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.